விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி சீரியல். இந்த சீரியலோட ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ ஒரு வழியாக காவேரியும் விஜயும் வந்து பார்த்துட்றாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ தாத்தா உட்காந்துருக்காங்க. இவங்க வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி விஜயை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் என்ன கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் உள்ளே தான் இருக்கான், போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டென்ஷனாகவே சொல்கிறாங்க. காவேரியும் பார்த்தீங்கன்னா வேகமாக போய் விஜயை பார்க்குறாங்க. ஸோ ஒரு வழியாக ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு, அவங்க ரொம்பவே டிப்ரெஷனுக்கு போனனால ஃபிக்ஸ் வந்துருச்சு, டாக்டர் அப்படி தான் சொன்னாங்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காவேரி கேட்குறாங்க, இந்த ப்ராப்ளம்லாம் எப்போ தான் சரியாகுமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணிலா பக்கத்துலேயே உட்காந்து நம்மளுக்கு வந்து பழசெல்லாம் அவங்களுக்கு சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமா இந்த மாதிரி சொன்னதும் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் நடந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஞாபகத்துக்கு வருது. காவேரி பார்த்தீங்கன்னா இடையில வந்து வெண்ணிலாவை பார்க்க போயிருப்பாங்க. ஸோ அங்கே உள்ள நர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க, அவங்க சாருக்கு ஒய்ஃபை ரொம்ப பிடிக்கும் போல், கூடவே இருந்து நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் காவேரி கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிரும் அவங்களுக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்குறாங்க விஜய் பேச பேச. இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்கட்டுமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜய்க்கு பார்த்தீங்கன்னா புரிஞ்சு போச்சு இவங்க ஏன் போனாங்கங்கிறது. விஜய் நினைக்கிறாங்க, வெண்ணிலா இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறது கூடவா வந்து காவேரி பொசசிவாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பொண்டாட்டினா ஒரு வேளை அப்படி தான் பொசசிவ்னஸ்லாம் வருமோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதை நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. ஸோ இதோடு தான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ முடியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.